வணக்கம். இன்னைக்கு நம்ம தொறப்புக்குச்சி பயணத்துல தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல நாகர்கூடல் அப்படிங்கிற ஊர்ல புவிதம் அறக்கட்டளைன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அந்த அறக்கட்டளையோட நிறுவனர் மீனாட்சி அம்மாங்க. அவங்ககிட்ட பேசினதுல இருந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேனுங்க. இந்த அறக்கட்டளையோட சிறப்பு என்னன்னா, தற்சார்பு வாழ்வியல் கல்வி, தற்சார்பு விவசாயம், தற்சார்பு வாழ்வியலை வாழ்ந்து மத்தவங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கிறாங்க. குழந்தையிலிருந்து பெரியவங்களுக்கு ஒர்க் ஷாப் நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த புவிதம் மீனாட்சி அம்மா வந்து கட்டடக்கலை நிபுணருங்களாமா. இவங்க வந்து பாம்பேல இருந்தாங்களாமா. அந்த சிட்டி லைஃப் பிடிக்காம இங்க வந்துட்டாங்களாமா. இந்த கட்டடம் எல்லாமே சுடாத செங்கல்ல மண்ணுல கட்டி இருக்குதுங்க. இயற்கையோட இயற்கையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பேசுனது
வாழ்வியல் கல்வி பற்றி சொல்லுங்க மேடம்.
ஸோ ஆக்சுவலி வந்து கல்வி அப்படின்னா என்ன அப்படின்றது ஒரு கொஸ்டின் நமக்கு ஃபஸ்ட்டு ஏற்படணும். What is education? இப்போ கல்வி எதுக்கு, அது கல்வினா என்ன, அது எதுக்கு அப்படின்றது இந்த ரெண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போதே நமக்கு வந்து நிறைய ஆன்சர்ஸ் கிடைக்கும். கல்வினா என்னன்னா, நம்ம வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்கா ஒரு நல்ல வாழ்க்கை முறை அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லி கொடுக்கறது தான் கல்வி. அது எதுக்கு அப்படின்னாக்கா இந்த பிளானட்ல இருக்கிற ரிசோர்சஸ் வந்து கன்சர்வ் பண்ணி அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கறது. இப்படிதான் வந்து நம்ம கிட்ட கிட்ட 3 லட்சம் வருஷமா நம்மளுடைய நாட்டுல மனிதர்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த இப்போ இருக்கிற கல்வி வந்து அந்த மாதிரி இல்லை.
நேச்சுரலாக எப்படி சுரண்டுறது,
எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது. ஸோ நீ உனக்கு தேவையான திங்ஸ் எவ்வளோ நீ வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்க முடியுமோ அந்த மாதிரி கன்சியூமர் இதில் போயிடுச்சு. அது வந்து விற்கிறவங்களுக்கு நீங்கள் எத்தனை கன்சியூமர் கிடைச்சாலும் ஓகே. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம்க்கு நம்ம ஏன் போகணும்?
உணவுலேருந்து விவசாயம், வாழ்வியல் முறை எல்லாமே வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க எது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் வந்து நம்ம செய்ய வைக்கிறாங்க. நம்மளே அறியாமல் அதுக்கு நாம் வந்து பழக்கப்படுத்தி சுற்றி இருக்கிறது எல்லாமே
கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நம்ம பணம் பூரா உறிஞ்சு அங்கேதான் போகுது. நம்மகிட்ட எதுவுமே நிற்கிறது இல்லை. ஒரு வில்லேஜில் அந்த காலத்தில் ஒரு கிராமத்தில் வந்து ஒரு தச்சர் இருப்பாங்க, ஒரு மேஸ்திரி இருப்பாங்க, ஒரு வீவர் இருப்பாங்க, எல்லா தொழில்களும் அங்கே இருக்கும். அது ஒரு ஒற்றுமையாக ஒரு சமுதாயம் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் காசு செலவு பண்ணாலும் பக்கத்து வீட்டுக்காருக்கு போகும். ஏன்னா அவங்க நமக்கு துணி கொடுத்துருவாங்க, இவங்க வந்து நமக்கு வந்து அருவாள் பண்ணி கொடுத்துருவாங்க, முடி கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, சப்பல் தைச்சு கொடுத்துருவாங்க. அப்படியே நமக்குள்ளே அந்த பணம் ஓடும். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம பாட்டா டாட்டா ரிலையன்ஸ் அங்கே தான் போக வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம சம்பாதிக்கிறோம், பட் நம்மக்கிட்ட நிற்கிறது இல்லை.
அது
எப்பயுமே இந்த அளவுக்கு மனுஷங்களை வந்து கடன் பட்டுறது இல்லைங்க சார். இப்போ கடன் பட்டே இருக்கும் சின்ன சின்ன மக்கள் கூட.
பேரண்டிங் பற்றி உங்கள் இது சொல்லுங்க மேடம், எப்படின்ட்டு.
வணக்கம், சொல்லுங்க.
அதாங்க இப்போ வந்து what is education and அது எதற்கு, இது ரெண்டு விஷயமும் பேரண்ட்ஸ் எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
எஜுகேஷன்னா என்ன? அப்போ குழந்தைக்கு ஒரு நல்வாழ்க்கை வாழ்றதுக்கான வழிபாடு நம்ம கொடுக்கறது தான் எஜுகேஷன். அப்புறம் அதுலேயும் வந்து ஒரு நல்ல மனிதராக இருக்கிறது எப்படி, அதுதான் எஜுகேஷன். அது ரெண்டுமே இப்போதைக்கு இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம்ல இல்லை. நான் நல்வாழ்வு இல்லை, நீ கன்சியூம் பண்ண, இதை வாங்க அதை வாங்க இப்படி போயிடுது. அது எந்த பொருள் எங்கேருந்து வருது, அது என்ன எழுதியிருக்கு, அந்த ஃபைன் பிரிண்ட் நம்ம பார்க்கறது இல்லை, படிக்கிறது இல்லை. அந்த எழுத்து படிப்பு அறிவு இருக்குதோ இல்லையோ, அந்த ஃபைன் பிரிண்ட்ல என்ன எழுதிருக்குது நம்ம பார்க்கறது இல்லை.
அதே மாதிரி வந்து இப்போ ஒரு நல்ல மனிதர்னா எப்படி இருப்போம்? ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
காம்படிஷனில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? அவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறதே பெரிய விஷயம். வந்து போட்டியில் போகும்போது இவனை தள்ள அவனை தள்ளன்ற மாதிரி தான். ஸோ யாரு பற்றியும் நமக்கு வந்து கவலை இல்லை. ஸோ இந்த எம்பத்தி, இந்த ஒரு மனிதாபிமானம்ன்றது ஒரு குணம் இருக்குல்ல, அதவே அழிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் இப்படி இருக்குது.
ம்.
இப்போ இது பேரண்ட்ஸ் வந்து இதை தாண்டி தான் வந்திருக்காங்க. இப்போ அவங்க இதை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து அதிலிருந்து அந்த பிடிப்பிலிருந்து வெளியே வந்து ஒரு வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு.
ஆமா.
அட்லீஸ்ட் நம்ம குழந்தைக்கு திருப்பி அந்த சிஸ்டமில் போட்டு அதே தப்பு அவங்க அதே சைக்கிள் அவங்க போக வேண்டாம்.
ம்.
ஸோ ஸ்கூலிங்கே நம்ம வந்து ஆக்சுவலாக அவாய்ட் பண்ணுற வரைக்கும் குழந்தை வந்து நல்லாயிருக்கும்.
ம்.
ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. ஸ்கூலுக்கு போனால் அந்த குழந்தை எப்படி இருக்குது, இந்த குழந்தை எப்படி இருக்குன்னு இந்த காம்படிஷனில் டீச்சர்ஸ் வந்து அவங்களுடைய மைண்டை வந்து அப்செட் ஆகிடுங்க. Almost 90% of the children are inferior.
very first rank வருமே.
ஓ! அது உண்மதான், அது உண்மதான்.
அந்த இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
ம்.
90% of the children have inferiority complex, 10% have superiority complex.
தென் நமக்கு நம்ம
ரெண்டுமே பிரச்சனை தானே. நீங்கள் சுப்பீரியராக தன்னை நினச்சாலும் பிரச்சனை தான், இன்ஃபீரியராக நினச்சாலும் பிரச்சனை தான்.
ஆமாங்க.
இல்லை நம்ம என் பொண்ணை வச்சு நான் அப்சர்வ் பண்ணதை விட உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் இது இந்த காம்படிஷனில் எக்ஸ்பெக்டேஷனில் வருது.
கண்டிப்பாக
அது வந்து
அப்போ அன்ஸ்கூலிங் தான் பெஸ்ட்டுங்கிறீங்களா?
ஆக்சுவலாக வந்து அன்ஸ்கூலிங் அப்படின்னாக்கா ஸ்கூலுக்கு போன அப்புறமா தான் unschooling. Unschooling is for parents.
ம்.
குழந்தைங்களுக்கு தேவையில்லைங்க. குழந்தை ஸ்கூலுக்கு அனுப்பலைன்னா அது ஹாப்பியாக இருக்கும்.
ஓ! சூப்பர்.
கற்றல்ன்றது ஒரு இயல்பு. நம்ம பிறந்ததே நம்ம கற்றுக்க ஆரம்பிச்சிடணும்.
ம்.
நமக்கு என்ன குழந்தை பார்த்துச்சுன்னா அது பிடிக்குது, அது எடுக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணதில்லை, அதை தானே கற்றல்.
ஆமா.
ஸோ உலகத்தை பற்றி எல்லாம் என்ன, இது என்ன, அது என்ன, இது எப்படி, அது எப்படின்னா அதே யோசிச்சு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறது.
ம். ம்.
அதுவே பாஷை சொல்ல கற்றுக்கிறது, பேச கற்றுக்குது. ஆனால் அதுக்கப்புறமா I will teach you ABCDன்னு நம்ம உட்கார வச்சிடணும்.
ம்.
இல்லை வெரி நல்லா
அதுக்கு முன்னே நல்லா பேசுது குழந்தை.
ம்.
யார் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா ரொம்ப வசதி வாய்ப்பாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டாண்டர்டு அவனுக்கு வந்து டாக்டர் ஆக்கணும், அதாக்கணும், இதாக்கணும் போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க.
அப்புறம் அப்புறம் குழந்தைகள எப்படிங்க மேடம் படிக்கிறது சொன்னது?
ஆமாங்க. இப்போ வந்து படிப்பு எதுக்கு?
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கிரிட்டிக்கல் திங்கிங் வரணும். அது திங்கிங்கை நம்ம ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடுறோம். ஒன்றும் வேணாம், நீ ABCD மட்டும் கற்றுக்கினா போதும். அப்போ நீ எது பற்றியும் திங்க் பண்ணல, அப்போ படித்து என்ன பிரயோஜனங்க?
ஓ! கரெக்ட்.
படித்த முட்டாளாக இருக்கும் நம்ம எல்லாருமே. படிக்க தெரியும், ஆனால் சுய புத்தி யூஸ் பண்ண தெரியாது.
ம்.
எதையுமே வந்து ஆராய்ந்து இது சரியா தப்பான்றது நம்ம வந்து முடிவெடுக்கிறதுக்கான திறன் நம்மக்கிட்ட இல்லை.
இல்ல.
அது இருந்தாலே படிப்பு வந்து எவ்வளோ நேரங்க? இப்போ எங்கள் ஸ்கூலில் நிறைய பசங்க வராங்க, 8th வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, ஆனால் ஆ ஊ இ எதுவுமே தெரியாத வருவாங்க.
ம்.
3 மந்த்ஸில் கற்றுப்பாங்க.
சூப்பர்.
படிக்கணும்னு நினச்சாங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் எடுத்தது என்ன சொல்கிறோம், படிக்க தேவையே இல்லை. வாழ்க்கைக்கு பார் உடல் உழைப்பு வேணும், நேர்மை வேணும், அப்புறம் நம்ம வந்து யோசிக்கணும், நல்லா இப்படி பண்ணலாமா, ஐடியாஸ் நிறையா வரணும், அதுதான் தேவை, படிப்பே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு 4 மாதம் அப்படியே விட்டுறோம்.
ம்.
அப்போ அவங்களுக்கே தெரியுது, இப்போ நான் ஒரு கார்பென்ட்ரியே பண்ணுறேனாக்கும் எனக்கு ஸ்கேல் தேவைப்படுது, மெஷர் பண்ணணும், இந்த மரம் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இதை பற்றி நான் யோசிக்கணும்.
ம்.
அப்புறம் ஒரு ஐடியா வருதுனாக்கா அதை பற்றி படிக்கணும் புக்கில். அப்போ அவங்களே கேட்குறாங்க, நான் படிக்க கற்றுக்கிட்டுப்பா.
ம்.
வேண்டாம்ப்பா அதெல்லாம் தேவையில்லை. இல்லை அதில் ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் எனக்கு புரியல, எனக்கு படிக்கணும்.
அப்படின்னும் போது ஒரு 2 மந்த்ஸ்ல படிக்க கத்துக்கிறாங்க. அது ஒரு நீட் ஆயிடுது. இப்போ நமக்கு எதுக்கு ஒரு நீடு வருதோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக கற்றுப்போம். இப்போ நீடே இல்லை. இப்போ குழந்தைங்க நீடு வராதுக்கு முன்னே நம்ம வந்து அழுத்திடுறோம், இது நீ பண்ணி ஆகணும், ப்ரெஷர் கொடுத்துடுறோம்.
மேடம் வந்து நிறைய டாபிக் பேசியிருக்கிறனால இதோட தொடர்ச்சி நம்ம தொறப்புக்குச்சியில தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓகே, thank you. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.